ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. மேசம் ராசிக்கான ஆவணி மாத கோச்சார கிரக நிலைகளின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதனும் அட்டமஸ்தானமான விருச்சிகத்தின் அதிபதியான செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடமான கன்னியிலே நிற்கிறார். இந்த கன்னியிலே நின்று செவ்வாய் பகவான் உங்கள் ராசிநாதன் யோக பலன்களை இந்த மாதத்திலே தருவார். என்ன யோக பலன்கள்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்குண்டான காரகத்துவம், அட்டமஸ்தானத்துக்கு உண்டான காரகத்துவம், அதே நேரத்திலே இந்த ஆறாம் பாவத்தினுடைய காரகத்துவத்திலே உள்ள பிரச்சனைகளை சரி செய்வார், பிரச்சனைகளை உங்களிடமிருந்து விலக்கி வைப்பார். அதே நேரத்தில் யோக பலன்களை தருவார். அப்படி என்ன யோக பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு ஒத்தாசையாக உதவியாக இருப்பார்கள். அதே நேரத்தில் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த ஆறாம் இடம் என்பது தாயாதிகள் பிரச்சனை, அதாவது உடன்பிறப்புகள், மூத்த சகோதர சகோதரிகள், இளைய சகோதர சகோதரிகள் உடன் இருந்து வந்த பிரச்சனைகள், அவர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகள், இவை அனைத்தும் சரியாகி ஒன்றிணையக்கூடிய யோக பலனை தருவார். அதே போல் பிரயாணத்தின் போது சிறு சிறு விபத்துக்கள், ஆயுதங்களால் காயங்கள் ஏற்படுவது, மேலும் உங்களுக்கு தாய் மாமன்களுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள், இவை அனைத்தும் மாறி ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பை தரும். அந்த பிரச்சனைகள், அதாவது சிறு சிறு விபத்துகள் இனி இருக்காது, காயங்கள் இருக்காது. ஏற்கனவே உங்களுக்கு அந்த ஆயுதங்களால் காயங்கள் இது மாதிரியான ஏதாவது பாதிப்புகள் இருந்திருந்தால் அதுவும் சரியாகக்கூடிய அமைப்பு. அதாவது உடல் உபாதைகள், நோய் பிரச்சனைகள் இவை அனைத்தும் சரியாகக்கூடிய அமைப்பை தரும். அதாவது உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது மாதிரியான நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அந்த நோய் பிரச்சனைகள் சரியாகக்கூடிய அமைப்பை தரும். அதே நேரத்தில் எதிரிகளின் பாதிப்புகள் இருக்காது. கடன் தொல்லையால் அவதிப்பட்டவர்களுக்கு கடன் கொஞ்சம் கொஞ்சமாக அடையக்கூடிய யோக பலனை தரும். கடன் பிரச்சனைகள் சரியாகும். அதே நேரத்தில் அட்டமஸ்தானாதிபதியுமான இந்த செவ்வாய் பகவான், அட்டமஸ்தானம்னாலே வழக்குகள், நீதிமன்ற வழக்குகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. நீதிமன்றத்திலே உங்களுக்கு வழக்குகள் நிலுவையில் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை தரும். அதே நேரத்தில் காரிய தடங்கள், காரிய தடை, காரிய தாமதம், எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் மெதுவான போக்கு, இவை அனைத்தும் மாறும். காரிய தடை தாமதங்கள் மாறி காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய யோக பலனை தரும்.
மனக்கவலை, தீராத மனக்கவலை ஒன்று உங்களுக்குள்ளே இருந்து உங்களை பாதித்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு மாறும். இந்த தீராத கவலைகள் தீரக்கூடிய யோக பலன். அதே நேரத்திலே பழி பாவம் உங்களை வந்து அணுகி இருக்கும். அணுகிறதுனா என்ன? நீங்கள் உங்கள் வேலையை செய்து கொண்டு எந்த தொந்தரவுக்கும் யாருடனும் பிரச்சனை இல்லாமல் இருந்தாலும் உங்களை பழி பாவம் தேடி வந்திருக்கும். இந்த பழி பாவம் என்பது வந்து செய்யாத ஒரு விஷயத்திற்காக நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் ஈடுபட்டு இருக்க மாட்டீங்க, எந்த தவறான காரியத்திலையுமே நீங்கள் கலந்திருக்க மாட்டீங்க. ஆனாலும் கூட பழிபாவம் உங்களை தேடி வந்திருக்கும். இந்த பழிபாவம் சரியாகக்கூடிய அமைப்பு. உள்ளுக்குள் ஒரு விதமான பயம் இருந்து கொண்டே இருந்தவர்களுக்கு அந்த பயம் மாறக்கூடிய அமைப்பு. இந்த பயம் எப்படிங்கிறது இனிமேல் இருக்காது. களத்திர விரோதத்தினால் பிரிவினையுடன் இருப்பவர்கள், அதாவது கணவன் மனைவி இருவரிடையே இருந்து வந்த மனக்கசப்பு, கருத்து வேறுபாடு, ஈகோ பிரச்சனை, இதனால் ஒருவருக்கொருவர் பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருப்பவர்களுக்கு அந்த களத்திர விரோதம் மாறக்கூடிய யோக பலனை தரும். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு நீண்ட ஆயுளை தரக்கூடிய அமைப்பையும் கண்டிப்பாக தரும். அதே போல் இரண்டாம் பாவகம் அப்படிங்கிறது வந்து தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அதாவது உங்களுக்கு ராசிக்கு நான்காம் இடமான கடகத்தின் அதிபதியான சந்திரன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான ரிஷபத்திலே உச்சம் பெற்று நிற்கிறார். அப்போது சுகஸ்தானாதிபதி இந்த இரண்டாம் பாவகம் என்ற குடும்பஸ்தானத்திலே உச்சம் பெற்று நிற்பது குடும்பத்திலே மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. அதே நேரத்திலே தன வரவுக்கு குறைவு இருக்காது. தன வரவு தண்ணீரை போல அவ்வளவு வேகமாக உங்களை வந்து சேரும். தன வரவுகள் அதிக அளவிலே இருக்கும். இந்த மாதத்திலே தன வரவுக்கு குறைவு இருக்காது, வீட்டிலே மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. அதே போல் குடும்பத்திலே ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய யோக அமைப்பையும் தரும். மேலும் பார்த்திங்கன்னா வாக்கு அப்படிங்கிற அமைப்பு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பேச்சிலே கொஞ்சம் வேகம் இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் மெதுவாக பேசியிருந்தாலும் கூட இந்த மாதத்திலே பேச்சிலே ஒரு விதமான வேகம் இருக்கும். அதே நேரத்தில் ரொம்ப கவனமாக பேசக்கூடிய அமைப்பையும் தரும். தேவையில்லாத, அதாவது எதிர்வாதம் செய்வது, மறுத்து பேசுவது, இது மாதிரியான அமைப்புகள் மாறும். அடுத்தவர்களுடைய பேச்சை கவனித்து அதுக்கு தகுந்த ஒரு பதில் தரக்கூடிய யோக பலனை தரும். இந்த நான்கின் அதிபதி உச்சம் பெற்று இருக்கிறதுனால வீடு, மனை, வாகன யோகங்கள் கிடைக்கப்பெறும். இந்த வீடு, மனை, வாகன யோகம் அப்படிங்கிறது புதிதாக வீடு வாங்கக்கூடிய யோகம், வீடு கட்டக்கூடிய யோகம், மனை வாங்கக்கூடிய யோகம். அதே போல் விவசாயம் சம்மந்தப்பட்டவர்களுக்கு விவசாயம் செழிக்கும். விவசாயத்திலே நல்ல மகசூல் கிடைக்கப்பெறும். அந்த மகசூல் கிடைத்தது எதிர்பாராத விலை உயர்வையும் கொடுத்து நல்ல தனவரவையும் கொடுக்கும், லாபத்தையும் தரும். அதே நேரத்தில் இந்த வாகனத்தினால் ஏற்பட்டு வந்த விரயம், அடிக்கடி வாகன பழுது ஏற்பட்டு அதனால் இருந்து வந்த விரயங்கள் மாறும். அந்த விரயங்கள் மாறி அந்த வாகன பழுது விரயங்கள் இருக்காது. மருத்துவ வகையிலே செலவு செய்த அந்த மருத்துவ விரயங்கள் அதுவும் இருக்காது. மருந்து வாங்குவதற்கோ மருத்துவ செலவிற்கோ இதுவரை இருந்து வந்த அந்த விரயங்கள் நின்றுவிடும். அதே போல் உறவினர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். போட்டி பந்தயங்களிலே கலந்து கொண்டு அதிலே வெற்றி பெறக்கூடிய பரிசுகள், பாராட்டுகள் வாங்கக்கூடிய ஒரு யோக அமைப்பையும் தரும். கல்வி சிறக்கும். அப்படின்னா கல்வியிலே நீங்கள் எந்த முயற்சி கல்வி சம்பந்தமாக எடுத்தாலும் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நீங்கள் வாங்க வேண்டிய பட்டங்களை வாங்கக்கூடிய அமைப்பு, உயர்கல்வி, மேல்நிலை கல்வின்னு சொல்லுவாங்க, உயர்கல்வின்னு சொல்லுவாங்க. அதே போல் முதுகலை பட்டம் பெறக்கூடிய அமைப்பு, ஆய்வு கல்விகள், அதாவது டாக்டரேட், PhD மற்றும் ஆய்வு கல்வியிலே ஈடுபட்டவர்களுக்கு அந்த ஆய்வு கல்வி வெற்றி பெறக்கூடிய யோக பலனையும் தரும். மேலும் இந்த நான்காம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு நீரினால் வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு யோக பலனையும் தரும். பிரயாணங்கள் இருக்கும், உத்தியோகம், மேலும் தொழில், வியாபார ரீதியாக பிரயாணங்கள் அடிக்கடி சென்று வரக்கூடிய யோக அமைப்பையும் தரும். இது நான்காம் இடத்தினுடைய அமைப்பு. மூன்றாம் பாவகத்திலே உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரன் மிதுனத்தில் நிற்கிறாரு. நட்பு ஸ்தானம் பெற்று குருவுடன் இணைவு பெற்று நிற்கிறார். அப்போ கூட இந்த சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருக்கிறதும், அந்த மூன்றாம் இடத்தின் அதிபதியான புதன் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் இருந்தாலும் அந்த சுகஸ்தானத்தின் அதிபதி இரண்டிலே உச்சம் பெற்று நிற்கிறதுனால உங்களுக்கு இந்த வெற்றி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு அமோகமாக இயங்கும். அப்படின்னா இது வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு காரணத்திற்காக தடை, தாமதம் அல்ல ஏதாவது ஒரு புதிதான ஒரு வியாபாரம் தொழிலிலே இறங்குவதற்காக யோசித்து கொண்டிருந்தீர்களோ அந்த யோசனைகள் அனைத்தும் மாறி நீங்கள் அந்த வியாபாரத்தை தொடங்குவது தைரியமாக இறங்கி செய்வீர்கள். வியாபாரத்தையும் செய்வீர்கள், அதே நேரத்தில் தொழிலையும் ஆரம்பித்து செய்வீர்கள். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும்.
உங்கள்கிட்ட வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள் விசுவாசமாக இருப்பார்கள். உங்கள் தொழில் விருத்தி ஆகிறதுக்கு, உங்கள் தொழில் மேன்மை ஏற்படுவதற்கு, வியாபார விருத்தி, வியாபாரம் சுறுசுறுப்படைவது, வியாபாரம் விறுவிறுப்படைவது, வியாபாரம் சும்மா அப்படியே சூடு பறக்க வியாபாரம் நடக்கிறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியான வியாபாரிகளுக்கு வியாபாரம் நடைபெறும். மேலும் தந்தை மட்டுமல்லாமல் இந்த தாயை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு தாயினால் பாதிப்பு இருக்கக்கூடிய, அதாவது தாய்க்கு பாதிப்பு இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த தாயினுடைய உடல்நலக் கோளாறாக இருந்தாலும் எந்த பாதிப்பு இருந்தாலும் அது அனைத்தும் சரியாகக்கூடிய யோக அமைப்பை தரும். அடுத்து மேலும் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திலே சூரியன் ஆட்சி பெற்று நிற்கிறார். அதாவது புத்திரஸ்தானம், பூர்வீக புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே சூரியன் ஆட்சி பெற்று நிற்கிறதுனால நீங்கள் உத்தியோகத்துக்கு முயற்சி செய்கிறீங்க அல்லது ஒரு வேலைக்காக முயற்சி செய்கிறீர்கள் அப்படின்னா கண்டிப்பாக வேலை கிடைக்கக்கூடிய யோக பலன் உண்டு. உங்களுடைய குழந்தைகள் வேலை வாய்ப்புக்காக முயற்சி செய்து தடை தாமதமானது இப்போ உங்கள் குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதாவது அரசு சார்ந்த அரசு அனுகூலம் பெற்ற தொழில்கள், தந்தை வழி குலத்தொழில்கள் சிறக்கும். அதே போல் அரசு வேலைகள், அரசியல் போன்றவற்றில் இருப்பவர்களுக்கு நல்ல யோக பலனை தரும். மேலும் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அந்த லாபஸ்தானத்தின் அதிபதி சனி பகவான் கும்பத்திலே ராகுவுடன் இணைவு பெற்று நிற்பது உங்களுக்கு நல்ல யோக பலனை தரப்போகிறது. லாபம் என்கிற அமைப்பு சிறப்பாக இயங்குகிறதுனால உங்களுக்கு லாபத்திற்கு குறைவு இருக்காது. எதிர்பாராத அளவிலே லாபம் கிடைக்கப்பெறும். அதுவும் சனி பகவான் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படிங்கிற ஒரு பழமொழி உண்டு. அதனுடைய அடிப்படையில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு லாபம் எதிர்பாராத அளவிலே சிறப்பாக கிடைக்கப்பெறும். வெளிநாட்டு பிரயாணங்கள் அடிக்கடி சென்று வரக்கூடிய அமைப்பை தரும். மூத்த சகோதர சகோதரிகளுக்கு யோக பலன்களை தரும். மேலும் இந்த கேளிக்கை விஷயங்களிலே அதிகம் ஈடுபடக்கூடிய அமைப்பு, நீர் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள் நீரினால் வருமானம் கிடைக்கக்கூடிய யோக அமைப்பையும் தரும். மேலும் பெண்களின் ஆதரவு கிடைக்கப்பெறும். அதாவது நீங்கள் பெண்களுக்கு ஆதரவு அளிப்பது, பெண்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு தேவையான உதவிகளும் ஆதரவும் தருவது, பெண்களால் லாபம் கிடைக்கப்பெறுவது, இது போன்ற யோகா அமைப்பை தரும். வெளிநாடு சம்பந்தமான தொழில், வியாபாரம் மற்றும் வேலையில் இருப்பவர்களுக்கு வெளிநாட்டு தொழில் விரிவடையும், விஸ்தீரமடையும், விரிவுபடுத்துவீர்கள்.
அதையும் தொழிலை ஒரு இடத்திலிருந்து ஒரு நாட்டிலிருந்து 2-3 நாடுகளுக்கு விஸ்தீரம் செய்யக்கூடியது, விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு. வியாபாரத்தையும் அதே போல் வியாபாரம் செய்பவர்களுக்கும் அந்த யோக பலன் தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நாடு விட்டு நாடு மாறணும், இந்த நாட்டிலிருந்து அடுத்த நாட்டுக்கு போய் நம்ம வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த அமைப்பும் மாற்றமும் கிடைக்கப்பெறும். ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வும் கிடைக்கப்பெறும். அதே நேரத்தில் உங்களுக்கு வரவுக்கு லாபத்துக்கு குறைவு இருக்காது. அடிக்கடி வெளிநாட்டு பிரயாணங்கள் சென்று வரக்கூடிய யோக அமைப்பையும் தரும். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.